Hey all, welcome back to Aadi to Thai festival channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெத்தலை செடியில் வந்து எப்படி வீட்டில் வந்து ப்ராப்பராக வளர்க்கலாம் அண்ட் அந்த வெத்தலை செடியை வந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து வளர்க்குறத விட அதோட என்னென்ன பொருள்லாம் சேர்த்து வச்சா நம்ம வீட்டில் எப்படி வந்து செல்வ கடாட்சமாக இருக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்படி வந்து பாசிட்டிவ் எனர்ஜியும் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே அப்படியே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த வெத்தலை செடி வந்து நான் இப்போ தான் வாங்கினேன். வெத்தலை செடி வாங்கின உடனே அதை வந்து எப்படி வந்து ப்ராப்பராக நம்ம வந்து நட்டு வச்சுட்டு அதை வந்து பூஜை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி எப்படி வந்து வீட்டு முன்னாடி வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் ப்ராப்பராக இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். இதில் வந்து நான் மஞ்சள், குங்குமம் அண்டு வந்து 5 ரூபாய் காயின் 3 காயின் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் யூஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி வெத்தலை செடியை வைக்கிறோம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் பூஜை பண்ணும்போது இதே மெத்தடில் தான் வந்து நீங்கள் வந்து வெத்தலை செடியை வந்து மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ வாங்க அதை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயில்டாக இதில் பார்த்துடலாம்.
ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 3 காயினையும் வச்சுட்டு மஞ்சள் வந்து அதை இதே மாதிரி நீங்கள் சுற்றி வச்சுட்டு குங்குமமும் 4 பக்கமும் இந்த இப்படி இதே இப்படி நான் இதில் வீடியோவில் என்ன செஞ்சுருக்கணும் அதே மாதிரி நீங்கள் பண்ணி வீட்டு வாசலில் வளர்பிறை திதியில் வந்து நீங்கள் இந்த வெத்தலை செடி வளர வைக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் வந்து அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், நல்ல செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் வெத்தலை செடி வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியில் போகும்போது வெத்தலையோடு சேர்த்து இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து நம்ம பேக்கில் எடுத்து வச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு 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 ஒர்க்குக்கு போகிறோம் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடக்கும் அப்படிங்கிறதும் ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதையும் நம்ம என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் இந்த செடியிலேருந்து இந்த ஒரு குட்டி வெத்தலையை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம இதை பேக்கில் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் ஒரு சின்ன வெத்தலையாகவே எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதோட காம்பை வந்து எடுத்துகிட்டு அது உள்ளே வந்து 2 கிராம்பு 1 ஏலக்காய் அதை வந்து எடுத்துகிட்டு நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி left to right, right to left மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ஒரு பாக்ஸில் வந்து வச்சுட்டு நீங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நம்ம போகிற காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஜஸ்ட்டு ஒரு சின்ன வெத்தலை அண்ட் இது மட்டும் தானே, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு, ஸோ நம்ம வெத்தலை செடி வைக்கிறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பாக்ஸில் வைக்கிறது எப்படி எப்படி ஃபோல்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இதில் காமிச்சிடுறேன்.
இந்த ரெண்டு விதமான ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.